Hello Mediashines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குன்னூரில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய பல்லி இனத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குன்னூர் பகுதியில் ஓரிட வாழ்வியான டிராவிடோ கெக்கோ குன்னூர்னு சொல்லப்படுற புதிய பல்லி இனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி வன உயிரின ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்க பல்லிகள் தொடர்பான ஆய்வில் மொத்தம் எட்டு வகையான டிராவிடோ கெக்கோ இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் புதுசாக ஒரு பல்லி இனத்தை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தாரு. முதல்ல ஹெமிடாக்டைல்ஸ் பல்லி இனமாக இருக்கலாம்னு சந்தேகப்பட்டாங்க. அதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் அது டிராவிடோ கெக்கோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இந்த டிராவிடோ கெக்கோங்கிற பல்லி இனம் வந்து குன்னூரில் மட்டும்தான் இருக்குது. இந்த டிராவிடோ கெக்கோ பல்லி இனத்துக்கு குன்னூர் பேரையும் சேர்த்து டிராவிடோ கெக்கோ குன்னூர்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இந்த பல்லி வனப்பகுதியில் மட்டும் இல்லாமல் மக்கள் நடமாடுற இடத்துலையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா கட்டட விரிசலில், மரக்கிளைகளில், மரப்பட்டை இடுக்கில் அந்த மாதிரி நிறைய காணப்படுது. இந்த பல்லி குன்னூர் பகுதியில் மட்டும் இருக்கிறதுனால அழியும் பட்டியலில் இருக்கிற இனமாக இருக்குது. வாழ்விடம் சிதைப்பு, காடு அழிப்பு, காலநிலை மாற்றம் இந்த மாதிரி காரணங்களால் இதோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. பட் இதுக்கான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you, bye bye.